Welcome to Tamilan electric teach. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு டிராக்டருக்கு வந்து நாம் ஸ்டீரியோ செட்டு வந்து அசம்பிள் பண்ணியிருக்கிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். எப்படி இந்த டிராக்டரில் செட்டு மாட்டுறங்கிறத ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் போட்டிருக்கிறோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலே பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாம் இந்த செட்டுக்கு யூஸ் பண்ணுற ஐசி பார்த்திங்கன்னா forty four forty stereo I C தான் யூஸ் பண்ணிக்கிறோம். ரெண்டு சேனலு ரெண்டு ஐசி வரும். அப்புறம் நம்ம அதுக்கு இன்புட் பார்த்திங்கன்னா டுவெல் வோல்ட்டு. இந்த செட்டுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஐசிக்கு டுவெல் வோல்ட் இன்புட்டு. அதுலேயே பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ஃபைவ் வோல்ட் ரெகுலேட்டர் கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபைவ் வோல்ட் நம்ம யூஎஸ்பி போர்டுக்காக நம்ம அதிலிருந்து ஃபைவ் வோல்ட் எடுத்துக்கலாம். அப்புறம் பேஸ் ட்ரிபிள் பார்த்திங்கன்னா அதுலேயே ஃபுல்லாகவே அந்த போர்டுலேயே ஃபுல்லாக ஒயரிங் பார்த்திங்கன்னா அப்படியே கொடுத்துருவாங்க. நாம் வந்து அந்த வால்யூம் கண்ட்ரோல் மட்டும் வாங்கி தான் நம்ம சால்ட்ரிங் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதுக்கு வந்து பேஸு ட்ரிபிளுக்கு பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி கே போட்டுக்குங்க. வால்யூம் மெயின் வாயில் வால்யூம் கண்ட்ரோலுக்கு பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் கே போட்டுக்குங்க. இப்போ நம்ம யூஎஸ்பி போர்டு பார்த்திங்கன்னா கனெக்ட் பண்ணிட்டோம். ஃபைவ் வோல்ட் கொடுத்து கனெக்ட் பண்ணியாச்சு. நம்ம மாட்டுறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டெஸ்ட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் பூரா சால்ட்ரிங் வச்சுருக்கிற இடத்துலையும் ஒரு க்ளூகன் வச்சுக்கோங்க. ஏன்னா டிராக்டரோட வைப்ரேட்டுக்கு உங்களுக்கு வந்து சால்ட்ரிங் வந்து விடுறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால பூராமே க்ளூகன் வச்சு விட்டுக்குங்க. எல்லா சால்ட்ரிங் இருக்கிற இடத்தையும் க்ளூகன் வச்சுக்கோங்க. இப்போ வந்து ரெண்டு செட்டு யூஸ் பண்ணிக்கிறேன். இவர் இப்போ ஒரு செட்டு இது பார்த்திங்கன்னா நார்மல் அந்த பேஸ் ட்ரிபிள் பார்த்திங்கன்னா அதுலேயே அட்டாச்சாக வரும். அதுலேயே அட்டாச் தான் வரும். ஆனால் அது வந்து வேறு பிராண்டோடது, சின்ன சைஸில் வரும். இது வந்து பெரிய சைஸில் வரும். இது நார்மலான போர்டு. அதுலேயே பார்த்திங்கன்னா வால்யூம் கண்ட்ரோலாக வந்தது. நான் வந்து எக்ஸ்ட்ராவாக நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் எக்ஸ்ட்ரா பார்த்திங்கன்னா கனெக்டிங் ஒயர் போட்டிருக்கிறேன். இந்த கனெக்டிங் ஒயர் யூஸ் பண்ணால் என்ன ஆகுன்னா நம்ம வந்து ஈஸியாக டிராக்டரில் மாட்டிக்கலாம். ஒரு ஃபால்ட்னா கூட நம்ம டக்குன்னு எடுத்துக்கலாம். அப்புறம் எயிட் இன்ச்சு ஸ்பீக்கர் தான் யூஸ் பண்ணிக்கிறேன். Eight inch woofer speaker use பண்ணிக்கிறேன். Four ohms hundred watts speaker. இப்போ பாக்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம க கடையில் தான் போனோம். ஃப்ளைவுட் பாக்ஸ் தான் நம்ம வாங்கியிருக்கிறோம். ஃப்ளைவுட் பாக்ஸ் யூஸ் பண்ணுற அளவுக்கு தான் நான் டிராக்டரில் பார்த்திங்கன்னா அது நல்லா இருக்கும். ஃப்ளைவுட் இல்லாமல் நார்மல் பாக்ஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே கல்டு வந்துடும். இப்போ சைடில் வந்து ட்விட்டர் செட் பண்ணியாச்சு. நம்ம வந்து இதை டிராக்டரில் வந்து அந்த கூட்டில் வந்து மாட்ட போகிறோம். மாட்டுற இடத்துல கீழே வந்து ஸ்பீக்கர் கீழ் பரமாக பார்த்திங்கன்னா ரெண்டு ஆங்கிள் கொடுத்துக்குங்க. அப்புறம் மேல் சைடு ஸ்பீக்கருக்கு பேக் சைடில் ரெண்டு போல்ட்டு போட்டுக்கணும். ஸ்பீக்கர் கீழ் பரமாக ரெண்டு போல்ட்டு போட்டுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து டிராக்டரில் வந்து கொஞ்சம் நாளைக்கு இருக்கும். பாக்ஸ் வந்து வெகு நாளைக்கு இருக்கும். நீங்கள் ஒன்ஸ் பேக் சைடு மட்டும் போட்டிருந்தீங்கன்னா அந்த ஃப்ரண்ட்டோட ஸ்பீக்கர் வெயிட்டுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைவுட் பார்த்தீங்கன்னா கல்டு வந்துடும். அந்த பகலை வந்து பே முன் பின்னாடியே இருக்கும். அந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிற பகலை எல்லாமே கல்டு வந்துடும். அதனால் கீழ்ப்புறமாகவும் போல்ட்டு போட்டு மாட்டிக்கிங்க. ரெண்டு சைடு நான் அதே மாதிரி தான் பண்ணிக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி வளைச்சி விட்ருக்குறேன். வளைச்சுட்டு நீங்கள் கரெக்டான அளவு வச்சு நீங்கள் வெல்டிங் பண்ணிட்டீங்கன்னா ஸ்பீக்கர் பாக்ஸ் கரெக்டாக இருக்கும். இது ஒரு சைடு பார்த்தீங்கன்னா மேலே ஹைட்டாக மேலே ஏற்றி வச்சுட்டாங்க. அதனால நான் வந்து கீழே வளைச்சி விட்ருக்குறேன்.
ஸ்பீக்கர் பாக்ஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆங்கிள் செட் பண்ணால் கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக வந்து டபுள் போல்ட் போட்டு டைட் பண்ணிட்டேன். ஏன்னா டிராக்டரோட வைப்ரேஷனுக்கு அது கழண்டு வரக்கூடாதுன்னு. அதுக்கு லைட்டாக ஃபெவிக்விக் ஊற்றிக்கிட்டிங்கன்னா சுத்தமாகவே கழண்டு வராது. இல்லைன்னா போல்ட்டு வந்து கழண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்பீக்கரை ஃபுல்லாகவே சால்ட்ரிங்கே தான். எந்த இடத்துல
யூஸ் பண்ணியிருக்கிற ஒயர் அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஸ்கொயர் எம்எம் தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா அது யூஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து லைஃப் நல்லா இருக்கும், ஹெவியாகவும் இருக்கும். இப்போ நீங்கள் இந்த வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் ஸ்பீக்கரு, இது வந்து ஊஃபர் ஸ்பீக்கர் தான். இது வந்து ரப்பரில் இருக்கும். அந்த சென்டரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிளாஸ்டிக் மாதிரி ஒரு கோட்டிங் பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க. அப்புறம் லாஸ்ட்டில் எட்ஜில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரப்பர் இருக்கும். இதுக்கு முன்னாடி மாட்டின வண்டியில் பார்த்தீங்கன்னா ஸ்பான்ச் இருக்கும். ஸ்பான்ச்சு, இது வந்து ரப்பரு. இவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. ஒரு நூறுரூவா வித்தியாசம் வரும் ரேட்டு. இந்த வண்டிக்கும் அதே மாதிரி தான் ஒன் ஸ்கொயர் ஸ்கொயர் எம்எம் தான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஃபுல்லாக செட்டுக்கு இன்புட்டு வோல்டேஜும் ஒன் ஸ்கொயர் தான். Speaker output hundred watts four four ohms speaker தான்.
இதுவும்.
ஃபார்ட்டி ஃபோர் ஃபார்ட்டி எல்லாத்துக்குமே ஃபோர் ஓம்ஸ் யூஸ் பண்ணுங்கள். ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் வாட்ஸு, இது எயிட் இன்ச்சு வரைக்கும் யூஸ் பண்ணலாம் ஃபார்ட்டி ஃபோர் ஃபார்ட்டிக்கு. இங்கே பாருங்க, இதுதான் ஃபுல்லாகவே டேப் அடிக்கலை, பூராமே ஹீட்சிங் டியூப் யூஸ் பண்ணி தான் நான் வந்து லைட்டரை வச்சு ஹீட் பண்ணி ஃபுல்லாக ஒட்டியிருக்கிறேன். சால்ட்ரிங் தான். இதுக்கு வந்து வோல்டேஜ் வந்து கரெக்டாக வந்து ஸ்பீக்கருக்கு பவர் வந்து கரெக்டாக போகும். செட்டுக்கும் பார்த்தீங்கன்னா வோல்டேஜ் கரெக்டாக போகும். சால்ட்ரிங் யூஸ் பண்ணுற அளவுக்கு நான் போர்டோட லைஃப் வந்து அதிகமாக இருக்கும், ஆடியோ போர்டு. அப்புறம் ஃபியூஸ் இருந்தால் ஃபியூஸ் வந்து டிராக்டரில் வந்து ஃபியூஸ் கொடுத்துருப்பாங்க. ஏதோ ஒரு லைனில் ஃபியூஸ் வச்சு எடுத்துக்கங்க. ப்ளஸ் வோல்டேஜுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபியூஸ் இருக்கும். அந்த ஃபியூஸ் வழியை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா செட்டில் ஏதாச்சும் ஃபால்ட் ஆயிருச்சு அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஃபியூஸ் பிடுங்கிரும். ஃபியூஸ் யூஸ் பண்ணல அப்படின்னா ஒயர் ஃபுல்லாகவே ஷார்ட் ஆயிரும். அப்புறம் கிரவுண்டு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் கொடுத்துக்கலாம். டிராக்டரில் ஒரு பாடியில் எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் கிரவுண்டு வந்து கொடுத்துக்கலாம். ப்ளஸ் வோல்டேஜ் மட்டும் நீங்கள் ஒரு சுவிட்சு யூஸ் பண்ணி சுவிட்சை நீங்கள் ஆன் பண்ணால் வர்ற மாதிரி செட் பண்ணிக்கலாம். செட்டில் வந்து நான் சுவிட்சு யூஸ் பண்ணவே இல்லை. ஏன்னா அந்த நார்மலாக சின்ன சுவிட்சு தான் வரும் ப்ரெஸ் பண்ணுற மாதிரி. அந்த சுவிட்சை நாம் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா சுவிட்சுனாலையுமே ஐசி வந்து ஃபால்ட் ஆக வாய்ப்பு அதிகம். இப்போ இந்த ஆடியோ ஃபுல்லாக நான் உங்களுக்கு பேஸு ட்ரிபிள் வச்சு காமிக்கிறேன். நான் வந்து சாங் வந்து ப்ளே பண்ண முடியாது, ஏன்னா காப்பிரைட் வந்துடும். அதுக்காக நான் ஒரு மியூசிக் மட்டும் வச்சு காமிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். வீடியோ டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.